குறிஞ்சிப்பாட்டு என்னும் நூலில் எத்தனை வகையான பூக்களின் பெயர்கள் சொல்லப்பட்டிருக்கு? சாதாரண விஷயம் இல்ல. பூக்களின் பெயர்கள் வந்து கிட்டத்தட்ட 99, எத்தனை 2 9 வருது பாத்தீங்களா? 99 வகையான பூக்களை பத்தி சொல்லக்கூடிய நூல் எதுன்னு கூட கேட்கலாம் இல்லையா? அதுதாங்க குறிஞ்சி பாட்டு. இது 10 பாட்டுல ஒரு நூல். இந்த குறிஞ்சி என்று சொன்னால் என்ன? மலையும் மலையும் சார்ந்த இடம்னு நம்ம சொல்றோம். அது மாதிரி இந்த குறிஞ்சி பாட்டுல தான் 99 வகையான பூக்களின் பெயர்கள் உள்ளது. மூவர் உலா எந்த மன்னர்களை பற்றி பாடப்பட்டதுன்னு கேக்குறாங்க. சேரரா, சோழரா, பாண்டியரா, பல்லவரான்னு கேக்குறாங்க. மூவர் உலா ஆசிரியர் யாருன்னு தெரியுமா உங்களுக்கு? ஒட்டக்கூத்தர் சொல்றோம் இல்லையா? இந்த ஒட்டக்கூத்தர் பாடியதுதான் மூவர் உலான்னு சொல்றோம். அப்ப 3 பேர் சம்பந்தமா உலா பாடிக்கிறாரு. அந்த 3 பேர் யாருன்னா சோழ மன்னர்கள் தான். அந்த சோழ மன்னர்கள் 3 பேர் சம்பந்தமா உலா பாடியிருக்கிறாரு. இந்த மூவர் உலா அப்படின்னு சொல்லும் போது நம்ம ஷார்ட்டா வந்து விறகு, விறகுன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. என்ன விறகு அப்படின்னு கேட்டா வீணா விக்ரம சோழன் சொல்றோம் இல்லையா, அவரு விக்ரம சோழன். இந்த இடத்துல ராணா ராஜராஜ சோழன் வரணும், சரியா? அந்த ராஜராஜ சோழன்ல வந்து எத்தனாவது ராஜராஜ சோழன்னு தெரியாது இல்லையா? ரெண்டாவது ராஜராஜ சோழன். இந்த பாருங்க, இந்த விய வச்சு எடுத்துக்கோங்க, இங்க 2ன்னு வச்சுக்கோங்க. அடுத்தது குலோத்துங்க சோழனும் 2 தான் வரணும். அப்ப இரண்டாம் குலோத்துங்க சோழன். இன்னும் சொல்ல போனா இந்த இரண்டாம் குலோத்துங்க சோழனுடைய அவையில தான் சேக்கிழார் இருப்பார்னு உங்களுக்கு தெரியும், சரியா? இந்த இரண்டாம் ராஜராஜ சோழன் கட்டியதுதான் ஐராவதம், அந்த தாராசுரம் ஐராவத ஈஸ்வரர் கோவில். அதையும் கூட இந்த இடத்துல சொல்றேன் உங்களுக்கு. நூலினுடைய 97 வெண்பாவிலுமே எடுத்துக்கிட்டீங்கன்னா மனநோய் போக்கும், எப்படி இன்னைக்கு பல பேருக்கு மனநோய் தான் இருக்கு, அந்த மனநோய் போக்கும் 5 கருத்துக்கள் கொண்டதுன்னு சொல்றாங்க. அந்த 5 கருத்து அப்படின்னு சொல்லும் போதே இந்த பஞ்ச அப்படின்னு கண்டுபிடிச்சிருப்பீங்களே, அந்த சிறு பஞ்ச மூலம் தான். அப்ப சிறு பஞ்ச மூலத்துல எத்தனை வெண்பாக்கள் இருக்கு? 97 வெண்பாக்கள் இருக்குங்கிறதும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். சிறு பஞ்ச மூலம் யாருங்க ஆசிரியரு? காரியாசான், கேள்விப்பட்டீங்களா? இந்த காரியாசான் என்பவர் வந்து ஒரு சமண சமயத்தை சார்ந்தவர், அதையும் தெரிஞ்சுக்கோங்க. சமண சமயம் சார்ந்தவர் இந்த காரியாசான். மாக்காரியாசான் என்று இவரை வந்து சிறப்பு பாயிரம் வந்து இவரை குறிப்பிடும். ஏன்னா நன்னூல்ல வந்து பாயிரம்னு ஒண்ணு இருக்கும், சிறப்பு பாயிரம்னு ரெண்டு விதமா இருக்கும். இதுல வந்து சிறப்பு பாயிரம் தான் காரியாசானை வந்து மாக்காரியாசான் என்று சொல்லுகிறது. இந்த சிறுபஞ்ச மூலத்துல இருந்து என்ன மூலம்னா வேர்னு நமக்கு தெரியும். அப்ப மொத்தமா பஞ்ச வேர்கள், 5 வேர்கள். அப்படி பார்க்கும்போது கண்டங் கத்தரி அப்படின்னு சொல்லி சொல்லுவோம் தெரியுமா? இதுல ஸ்டார்ட் ஆகும். அடுத்தது வந்து நெருஞ்சி, அதுல வந்து முடியும். இதுக்கு நடுவுல சிறு மல்லின்னு ஒண்ணு வரும், பெரு மல்லின்னு ஒண்ணு வரும், ஒரே ஒரு துணை வரும். அந்த துணையை நீங்க தெரிஞ்சுக்கணும். என்னது? சிறு வழு துணைன்னு சொல்லிட்டு இந்த 5ல இருந்து தான் இந்த வேர்கள் வந்து நமக்கு வந்து மருத்துவ குணம் கொண்டது, நோயை போக்கும். அந்த மாதிரி இதுல 5 கருத்துக்கள் மனநோயை போக்கும்.
களிற்று யானை நிரை, மணிமிடை பவளம், நித்தில கோவை போன்ற பகுதிகளை உடைய நூல் எதுன்னு இந்த இடத்துல கேள்வி கேட்கிறாங்க. இந்த மூன்று பகுதிகள் எதுல இருக்கு? நம்ம கூட இதை வந்து இத்தனை பகுதியா இருக்கிறதுனால தான் இதை வந்து நெடுந்தொகைன்னு கூட சொல்லுவோம். அந்த நெடுந்தொகை என்னும் நூலுக்கு பேர் என்ன? அதுதான் சார் அகநானூறுன்னு சொல்றோம். இந்த அகநானூறு தான் இந்த இடத்துல களிற்று யானை நிரை, மணிமிடை பவளம், நித்தில கோவை என்று அழைக்கப்படுது. இந்த களிற்று யானை நிரை கிட்டத்தட்ட 120. இதை கூட ஒரு டசன் யானைன்னு ஷார்ட்டா ஞாபகம் வச்சுக்க சொல்லியிருக்கேன். மணிமிடை பவளம் இடையில் வருவது 180. நித்தில கோவை நித்தி வந்து 100. மொத்தமா ஆட் பண்ணுங்க 400 பாடல்கள், அகம் சார்ந்த பாடல்கள் அகநானூறு பாடல்கள். நிலத்தினும் பெரிது வானினும் உயர்ந்தன்று அப்படிங்கிற வரிகள் மட்டும்தான் கொடுத்திருந்தாங்க கொஸ்டின்ஸ்ல, சரிங்களா? இந்த வரிகள் எதுல இடம்பெற்றிருக்கு அப்படிங்கறதான் இந்த இடத்துல கேள்வி. பாருங்க, அந்த பாடல் முழுமையா கொடுத்திருக்கேன். நிலத்தினும் பெரிது வானினும் உயர்ந்தன்று நீரினும் ஆறளவென்றே சாரல் அப்படின்னு சொல்லி கொடுத்திருக்கு பாருங்க. அதாவது இங்க கருங்கோல் கொண்ட குறிஞ்சி பூக்கள் இருக்குல்ல, அந்த குறிஞ்சி பூக்கள் பூத்து இருக்கு. அந்த பூக்கள்ல போயிட்டு வண்டுகள் என்ன பண்ணுமா, தேனி எடுக்குமா. அப்படிப்பட்ட நாட்டை உடைய ஒரு தலைவன் இருக்கான். அந்த தலைவன் கூட நான் வைத்திருக்கிற நட்பு அப்படின்னு ஒரு தலைவி சொல்றா. அந்த நட்பானது எப்படிப்பட்டதுன்னு கேட்டா, நிலத்தை விட, இந்த உலகம் இருக்கு இல்லையா, நிலத்தை விட பெரியது. வானம் இருக்கே, வானத்தை விட உயரமானது. அதே போல இந்த கடல் இருக்குல்ல, அந்த கடலை விட ஆழமானது என்னுடைய நட்பு என்று இந்த இடத்துல குறுந்தொகையில இந்த பாடல் சொல்லப்படுது. இந்த குறுந்தொகை அதுதான் பாருங்க, கடுங்கோல் குறிஞ்சி பூக்கொண்டு என்று வருது பாருங்க. குறுந்தொகையில தான் தேவகுலத்தார் பாடியிருக்கிறாரு. அப்ப தேவ குலத்தார் குறுந்தொகை, தேவகுலத்தார் குறுந்தொகை நூல்ல பாடியிருக்கிறாரு. கிறித்துவ சமயத்தாரினுடைய கலை களஞ்சியம் என்று அழைக்கக்கூடிய நூல் எதுன்னு கேக்குறாங்க. இந்த கலை களஞ்சியம்னு சொன்னா தேம்பாவணி வீரமாமுனி இயற்றியது. அந்த வீரமாமுனி இயற்றிய அந்த தேம்பாவணியை தாங்க நம்ம வந்து கலைக்களஞ்சியம் என்று கிறித்துவ சமயத்துல சொல்றோம். இப்ப பாருங்க, ரட்சணிய யாத்திரம், ரட்சணிய மனோகரம்லாம் HA Kirutina பிள்ளை இருக்கார் இல்லையா, அவர் தான் வந்து இந்த இடத்துல எழுதியிருக்கிறார். கிறித்துவ கம்பர் என்று சொல்லக்கூடிய கிருட்டின பிள்ளை அவர் தான் எழுதியிருக்கிறார். கிறிஸ்துவின் அருள் வேட்டல், இந்த மாதிரி வேட்டல் வேட்டல் வேட்டல்னு வந்தாலே அது எல்லாமே உங்களுக்கு நல்லாவே தெரியும். திரு வி கா அவர்களுடைய நூல்கள் தான் அப்படி வரும்ன்றது தெரியும். இந்த இடத்துல கலைக்களஞ்சியம்னு சொன்னா தேம்பாவணி வீரமாமுனி இதுதான், எந்த மாற்றமும் கிடையாது.